வணக்கம். உடல் மனம் ஆரோக்கியம் எபிசோடுக்காக வர்மா டாக்டர் சிவராமகிருஷ்ணனை welcome பண்ணுறேன். வர்மா டாக்டர் சிவராமகிருஷ்ணனை பற்றி நான் ஒரு சிறு குறிப்பு சொல்கிறேன். அவர் வந்து பிபிடி எம்டி அக்கு வர்மா படிச்சிருக்காரு, எம்டி யோகா நேச்சுரோபதி படிச்சிருக்காரு. அவருக்கு இந்த துறையில் வந்து பதிமூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸை பார்த்துருக்காரு. அவரோட அனுபவத்தை பற்றி இப்போ நம்ம கிட்ட பகிர்ந்துக்க வந்திருக்கார்.
வணக்கங்க.
நரம்பு சம்மந்தப்பட்டதில் வர்மாக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கா சார்?
நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நம்ம பார்க்குறது வந்து ஸ்ட்ரோக், இந்த பக்கவாதம் அப்படின்ற இந்த பிரச்சனை வந்து இப்போ ரொம்ப நிறைய பேஷண்ட்ஸ் இப்போ அது மாதிரி இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த பக்கவாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேஷண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ரெக்கவரி ஆகிடுவாங்க. அதாவது வந்து அவங்களுக்கு ஒரே ஒரு நாள் தான் அந்த பாதிப்பு இருக்கும். அவங்க வந்து அந்த ஒரு நாள்லேயே வந்து கம்ப்ளீட்டாக நார்மல் இதுக்கு வந்துடுவாங்க. ஒரு சில பேஷண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கை ஒரு கால் இது கம்ப்ளீட்டாக வந்து செயல் எழுந்துற மாதிரி இருக்குது. செயல் எழுந்துனா அந்த கையில் வந்து சுத்தமாக வந்து பவர், மசில் பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஜீரோ நிலைமைக்கு போயிடுது. அதே மாதிரி ஒரு சில பேருக்கு மசில் பவர் ஒன்று ரெண்டு அந்த மாதிரி லெவலில் இருக்கும். இப்போ இதுக்கு எப்படி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா, வர்மா தெரப்பி வந்து அது அந்த கையில் காலில் வந்து சில வர்ம புள்ளிகள் இருக்குது. அதை நம்ம அந்த பாயிண்ட்ஸ் நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதுனால அந்த அந்த நர்வ் பிளாக், அந்த நர்வ் பிளாக்னா அதாவது பிரெயின்லேருந்து நம்ம கைக்கு காலுக்கு போகக்கூடிய அந்த நரம்பு அந்த சப்ளை வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஆயிருக்கும். இதை நம்ம இந்த பாயிண்ட்ஸ் ஏற்கிறதுனால அந்த கண்டக்ஷன் வந்து சரியான முறையில் வந்து கண்டக்ஷன் வர ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய அந்த மசில் பவர் வந்து ஒரு நார்மல் மசில் பவர் அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஒரு சில பேர் வந்து இதுக்கு நம்ம ஃபிசியோதெரப்பியும் கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து யூஸ்வலாக காம்பினேஷன் ட்ரீட்மெண்ட் மாதிரி கொடுப்போம். காம்பினேஷன் ட்ரீட்மெண்ட் வந்து ஃபிசியோதெரப்பியும் ஒரு ஒரு செஷன் கொடுப்போம், கூட வர்மா தெரப்பி. ஏன்னா அந்த அந்த எக்ஸசைசஸ் அவங்க பண்ண பண்ண இன்னொன்று அந்த பிளட் ஃப்ளோ, அந்த எனர்ஜி ஃப்ளோ வர ஆரம்பிச்சிடும். கூட அந்த வர்ம புள்ளிகளும் ஏற்கும் போது ஓரளவுக்கு அவங்க வந்து ஃபாஸ்ட் ரெக்கவரி, எவ்வளோக்கு எவ்வளோ மேக்ஸிமம் ரெக்கவரி பண்ண முடியுமோ பண்ணிடலாம். இளம் வயதினர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த பக்கவாதம் இதெல்லாம் ஏற்படும் போது இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஐம்பது வயசுக்கு மேலே ஏற்படும் போது இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். பட் மேக்ஸிமம் வந்து நம்ம வர்மா தெரப்பியை நம்ம வந்து இதை இந்த நரம்பு சம்மந்தமாக பயன்படுத்தும் போது ரிசல்ட் வந்து நல்ல ரிசல்ட் மேக்ஸிமம். மெயின் வந்து பேஷண்ட் என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா அவங்க வேலையை அவங்க செஞ்சுக்கிறது. நான் வந்து ஒரு அவங்க பாத்ரூம் போயிட்டு வர்றது அவங்களே செய்யணும், குளிக்கணும், ட்ரெஸ் நானே போட்டுக்கணும், நானே சாப்பிடணும், இந்த மாதிரி அன்றாட செய்யக்கூடிய வேலைகளை வந்து தானே செஞ்சுக்கணும், அது யாருடைய உதவி எனக்கு இல்லாமல் நான் பண்ணணும் அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு பேஷண்டோட பெரிய அந்த மைண்ட் செட் இருக்கும். அதை நம்ம இந்த மூலயமா வந்து அவங்க வேலையை அவங்க செஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம நிறைய பேஷண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நரம்புகள் சார்ந்த பிரச்சனையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிஸ்க் பல்ஜு மாதிரி ஆயிடுது. டிஸ்க் பல்ஜ் ஆகிட்டு அந்த கால் ஃபுல்லாக வந்து எனக்கு வந்து மரத்து போகுது, எனக்கு வந்து இழுக்குது, என்னால் கொஞ்ச நேரம் கூட நிற்க முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேஷண்ட்ஸ் வருவாங்க. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்கில் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நர்வு போய் கம்ப்ரெஷன் ஆகிறதுனால வருவாங்க. இதுக்கு நம்ம வந்து ஸ்பைன் வருமா அப்படின்னு சொல்லிட்டு அது தனியாக டெக்னிக்ஸ் இருக்குது. அதையும் நம்ம யூஸ் பண்ணுறதுனால ஃபாஸ்ட் இம்ப்ரூவ்மெண்ட் அது மாதிரியும் நம்ம பண்ணுறோம். ஒரு சில பேருக்கு வந்து இதுக்கு அக்குபஞ்சர் சிகிச்சையும் பண்ணுறோம். காம்பினேஷனில் வந்து நம்ம எக்ஸசைசஸ் இருக்குது. ஓரளவுக்கு அவங்க வலியிலிருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகிட்டாங்க அப்படின்னா ஃபியூச்சரில் இந்த பிரச்சனை திருப்பி வராமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான அவங்க பயிற்சிகள் பண்ணால் இந்த பிரச்சனை திருப்பி வராமல் இருக்கும், அவங்களுடைய வாழ்வியல் முறை லைஃப் ஸ்டைல் வந்து எப்படி மாடிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம பண்ணுறோம். இது மாதிரி நிறைய நரம்புகள் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் வந்து நம்ம வர்மா சிகிச்சையில் நல்ல ரிலீஃப் இருக்குது. காம்பினேஷன் ட்ரீட்மெண்ட் இது பண்ணாலும் கூட வந்து நம்ம அடிஷ்னல் நிறைய இயற்கை சார்ந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணுறதுனால நல்ல ரிலீஃப் இருக்குது.
சார், இப்போ கேட்ட கேள்விக்கு ரொம்ப தெளிவாகவும் சிம்பிளாகவும் நீங்கள் பதில் சொன்னீங்க. மீண்டும் நாம் உடல் மனம் ஆரோக்கியம் நிகழ்ச்சியில் அடுத்த எபிசோடில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.